இன்னும் ஒரு மணி நேரத்துல உங்களை கொல்ல போறாங்கன்னு தெரிஞ்சா உங்க உயிரை காப்பாத்திக்க நீங்க என்னவெல்லாம் செய்வீங்க? யோசிச்சாலே திக்குன்னு இருக்கல. நான் இப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். என் உயிரோட வேலிடிட்டி இன்னும் ஒரு மணி நேரம் தான் என்று நினைத்தபடியே தன் உயிரை கையில் பிடித்தபடி பிளானட் சைபரின் ஒரு அடர்ந்த காட்டுக்குள் ஓடிக்கொண்டிருந்தான் அகிலன். ஒரு பக்கம் அகிலனை துரத்தும் கொமோடோ டிராகன், மற்றொரு பக்கம் அகிலனை கொல்ல துடிக்கும் வேட்டைக்காரி தமினா. அகிலனின் health point, life point, shield point என அனைத்துமே அந்த வீடியோ கேம் உலகத்தில் குறைந்து கொண்டிருந்தது. ஆம், அகிலன் தற்போது இருப்பது பிளானட் சைபர் எனும் ஒரு கொடிய வீடியோ கேம் உலகத்திற்குள் தான். கிபி 2500ஆம் ஆண்டு பூமியிலிருந்து பிளானட் சைபர் எனும் கிரகத்திற்கு டாக்டர் மித்ரன் என்பவரால் அகிலன் அனுப்பி வைக்கப்பட்டான். இந்த கிரகத்தில் சின்னு என்கிற ஒரு குட்டி ஜெல்லி மிருகம் அகிலனுக்கு உதவி கொண்டிருந்தது.
டே அகிலா, இது ஜாலியா டிவி முன்னாடி உட்காந்து விளையாடுற பிளே ஸ்டேஷன் கேம் இல்ல, உயிரை பணயம் வச்சு விளையாடுற ரியல் லைஃப் கேம். உன் உடம்புல காட்டுற பாயிண்ட பார்த்தா எல்லாமே கம்மியா இருக்கு. அதிகபட்சம் இன்னும் 1 மணி நேரம் தான், அதுக்கு மேல நீ தாக்கு பிடிக்க முடியாது. எப்படியாச்சும் முதல்ல அந்த கொமோடோ டிராகனை கொல்லு.
அவனை துரத்திக் கொண்டிருந்த கொமோடோ டிராகன் அவன் அருகே நெருப்பை கக்கியபடி நெருங்கி வந்தது. சாவு தனக்கு வெகு தூரத்தில் இல்லை என்பதை உணர்ந்தான் அகிலன். அவன் பக்கத்தில் வந்த கொமோடோ டிராகன் தன் அனல் கக்கும் வாயை திறந்து அகிலனை அப்படியே கவ்வ பார்த்தது. ஓடிக்கொண்டிருந்த அகிலன் தன் கையில் அகப்பட்ட ஒரு கூர்மையான மரக்கிளையை அப்படியே உடைத்து கீழே சரிந்தான். அவன் மேல் பாய வந்த கொமோடோ டிராகன் நெஞ்சில் அந்த கூர்மையான மரக்கிளையை ஒரே குத்தாக குத்தினான். வலியால் துடிதுடித்த அந்த கொமோடோ டிராகன் அப்படியே அகிலனின் மேல் விழுந்தது. வலி தாங்க முடியாத அந்த கொமோடோ டிராகன் காடே அதிரும்படி கத்திவிட்டு மயங்கியது. அந்த மிகப்பெரிய கொமோடோ டிராகனின் அடியிலிருந்து மெதுவாக தன் உடலை விடுவித்துக் கொண்டு அகிலன் அங்கிருந்து ஓடினான். சாவை கிட்டத்தட்ட அருகில் போய் பார்த்துவிட்டு வந்த அகிலன் உடல் லேசாக நடுங்க தொடங்கியது. அப்போது அவன் முதுகு பையிலிருந்து குட்டி மிருகமான சின்னு வெளியே வந்தது.
டே அகிலா மவனே, இந்நேரம் நீ செத்திருப்பேன்னு நினைச்சேன். அந்த கொமோடோ டிராகன் முதல்ல உன்னை பிடிக்கிறதுக்கு முன்னாடி பின்னாடி இருந்த என்ன பார்பிக்யூ பண்ணிடுமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். சரி, உடனடியா போய் அந்த கொமோடோ டிராகனை அறுத்து சாப்பிட ஆரம்பி.
சின்னு, 6 மாசத்துக்கு முன்னாடி முதல் முதலா நீ என்னை பார்த்தப்பவே நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், இந்த கிரகத்துல இருக்கிற மனுஷங்க மாதிரி நான் கொல்ற மிருகங்களை சாப்பிட மாட்டேன்னு.
அகிலா, மறுபடியும் நான் சொல்றேன், இது பூமி கிடையாது சமைச்சு சாப்பிட்டு உயிர் வாழ்றதுக்கு. இங்க நீ கொல்ற மிருகங்களை சாப்பிட சாப்பிடதான் உன்னோட health point, life point, shield point இந்த கிரகத்துல அதிகரிக்கும். நீ கஷ்டப்பட்டு வேட்டையாடுற மிருகங்களை யாரோ வந்து சாப்பிட்டு அவங்களோட லைஃப் பாயிண்ட்டை அதிகம் பண்ணிக்கிறாங்க.
அப்போது அருகே இருந்த புதரில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. உஷாரான அகிலன் சின்னுவை தன் பேக் பேக்கில் வைத்துக் கொண்டு உடனடியாக அங்கிருந்து ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டான். அப்போது நெருப்பை கக்கும் ஒரு கருஞ்சிறுத்தை மீது அமர்ந்தபடி இறந்து கிடந்த கொமோடோ டிராகன் அருகே ஒரு பெண் ஒருத்தி வந்து இறங்கினாள். அவள் பார்ப்பதற்கு அழகாகவும் அதே நேரம் ஒரு வேட்டைக்காரியைப் போலவும் உடைகள் அணிந்திருந்தாள். அவளை பார்க்க அகிலனுக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது, ஆர்வமாகவும் இருந்தது. அகிலன் சின்னுவிடம், ஹே சின்னு, யார் இந்த பொண்ணு, இவ்வளவு அழகா இருக்கா?
அவ அழகானவ மட்டும் இல்ல, ஆபத்தானவளும் கூட. அவதான் தமினா, ரைடன் நகரத்தை சேர்ந்தவ. இவளை பலமுறை இந்த காட்டுல வேட்டையாடும் போது பாத்திருக்கேன். அவ அநேகமா உன்னை கொல்லதான் வந்திருக்கா. முடிஞ்சா அவ கண்ணுல படுறதுக்குள்ள இங்கிருந்து ஓடிரு, இல்ல அவளை போட்டு தள்ளிரு.
இறந்து கிடந்த கொமோடோ டிராகன் அருகே வந்த தமினா அதன் மேல் குத்தியிருந்த மரக்கிளையை பிடுங்கி எடுத்தாள். தன்னிடமிருந்த ஈட்டியை மீண்டும் ஒரு முறை அதன் தலையில் குத்தி இறக்கினாள். கொமோடோ டிராகன் கடைசியாக ஒரு முறை துடிதுடித்து இறந்தது. தமினா அதன் வயிற்று பகுதியை கத்தியால் கிழித்து அதன் உள் கைவிட்டு அதன் பச்சை மாமிசத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தாள். அதை பார்த்த அகிலனுக்கு குமட்டை கொண்டு வந்தது. அவன் குமட்டல் சத்தத்தை கேட்டு சட்டென சுதாரித்து திரும்பினாள் தமினா. ஆனால் அதற்குள் அகிலன் மரத்தின் பின்னால் நன்றாக ஒளிந்து கொண்டான். தமினா கண்ணில் சிக்கவில்லை என்று அகிலன் திரும்பி பார்க்கவும் பூமராங் ஒன்று சுழன்று வந்து அகிலனை அடித்து அவனை கீழே தள்ளியது. நிலை தடுமாறி கீழே விழுந்தான் அகிலன். சின்னு சத்தமில்லாமல் அருகே இருந்த புதரில் ஒளிந்து கொண்டது. அகிலன் தலையை தூக்கி பார்க்கவும் அவன் முன்னே கையில் ஈட்டியுடன் நின்று கொண்டிருந்தாள் தமினா.
யாரு நீ? நீ ரைடன் நகரத்தை சேர்ந்தவன் மாதிரி தெரியலையே. இந்த தீவுக்குள்ள வர உனக்கு யாரு அனுமதி கொடுத்தாங்க? உன்னை பார்த்தா இங்க வேட்டையாடவ வந்தவன் மாதிரி தெரியல. நீ எந்த ட்ரைபை சேர்ந்தவன்?
அகிலனுக்கு என்ன பதில் பேசுவதென்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தான். பிளானட் சைபர் கிரகத்திற்குள் அவன் நுழைந்ததிலிருந்து அவன் பார்க்கும் முதல் மனித உருவம் தமினா தான். அவள் கைகளில் கட்டியிருந்த பிரேஸ்லெட்டில் அவளுடைய health point, life point, shield point என அனைத்துமே உச்சத்தில் இருந்தது. ஒருவேளை தமினாவுடன் அகிலன் சண்டை போடுவதாக இருந்தால் ஒரு ரவுண்டுக்கு கூட அவனால் தாக்குப்பிடிக்க முடியாது. தமினாவும் அகிலன் கையில் இருந்த பாயிண்ட்களை நோட்டம் விட்டாள். அப்போது சட்டென சுதாரித்த அகிலன் அந்த காட்டுக்குள் இருந்த மரக்கிளைகளை பிடித்து தொங்கியபடி ஒரு ஸ்பைடர்மேனை போல தப்பித்து ஓட ஆரம்பித்தான்.
டேய் கோழ பையலே, நில்லுடா, எங்க ஓடுற?
ஆனால் அகிலன் நிலைமையை சமாளிப்பதற்காக அந்த காட்டுக்குள்ளிருந்து ஓடிக்கொண்டிருந்தான். அவன் ஓட ஓட அவன் ஹெல்த் பாயிண்ட் குறைந்து கொண்டே இருந்தது. இறுதியாக ஒரு நீர்வீழ்ச்சி அருகே ஓடி வந்த அகிலன் அதிலிருந்த ஒரு பாறை மீது ஏறி நின்று கொண்டான். தமினா சற்றும் யோசிக்காமல் தன் கையில் இருந்த ஈட்டியுடன் அந்த தண்ணீர் பகுதியில் இறங்கி அகிலனுடன் மோத தயாரானாள். ஆனால் அகிலனின் திட்டம் வேறு மாதிரியாக இருந்தது. தன்னிடம் இருக்கும் பாயிண்ட்களை வைத்து தமினாவை ஜெயிக்க முடியாது என நினைத்த அகிலன் அதற்காகத்தான் தண்ணீர் நிறைந்த பகுதிக்கு ஓடி வந்தான். பூமியில் மிக பெரும் வீடியோ கேம் பிளேயரான அகிலனுக்கு பாறைகள் மீது ஏறி தாக்கும் நுட்பங்களை வீடியோ கேம் மூலமாக கற்று வைத்திருந்தான். இதை அறிந்திராத தமினா அவனிடம் பாயிண்டுகள் குறைவாகத்தான் இருக்கிறது, தன்னை என்ன செய்துவிட முடியும் என்ற தைரியத்தில் அவனை தாக்க நினைத்தாள். தண்ணீருக்குள் குதித்த அகிலன் நீந்தி வந்து அவள் கால்களை உள்ளே பிடித்து இழுத்தான். நிலை தடுமாறி தண்ணீருக்குள் விழுந்த தமினாவால் வெளியே வர முடியவில்லை. அவளுக்கு மூச்சு திணற ஆரம்பித்தது. அதே சமயம் அவள் கையிலிருந்து ஈட்டியை பிடுங்கிக் கொண்டு அகிலன் அவள் கால்களை அங்கு கிடைத்த வேர்களை வைத்து கட்டிவிட்டான். தலையை தண்ணீருக்கு மேல் தூக்கி தத்தளித்த தமினாவால் எதுவுமே செய்ய முடியவில்லை. எப்படி அகிலனால் தன்னை ஜெயிக்க முடிந்தது என்று அவளுக்கு கடும் அதிர்ச்சியும் ஆச்சரியமாக இருந்தது. தமினாவை தோற்கடிக்க வேண்டும் என்பது மட்டுமே அகிலனின் திட்டமாக இருந்தது. எனவே அவளை கரையில் தூக்கி போட்டுவிட்டு அங்கிருந்து கையில் ஈட்டியுடன் புறப்பட தயாரானான். ஏற்கனவே சண்டை போட்டிருந்த அகிலனின் உடம்பில் ஹெல்த் பாயிண்டுகள் மளமளவென கீழே இறங்கியிருந்தது. மேலும் ஒரு மணி நேரமும் முடியும் தருவாயில் இருந்தது. எப்படியாவது தமினாவிடமிருந்து தப்பித்தால் போதும் என்று ஓடிய அகிலன் முன்னால் நெருப்பை கக்கும் தமினாவின் கருஞ்சிறுத்தை வந்து நின்று உருமியது. அதை தாக்க நினைத்த அகிலன் தன் ஈட்டியை தூக்க அவனுடைய ஹெல்த் பாயிண்ட்ஸ் மொத்தமாக கீழே இறங்கி அப்படியே மயங்கி சரிந்தான். உருமியபடியே வந்த அந்த கருஞ்சிறுத்தை அவன் மேல் பாய்ந்து தன் வாயை பிளந்தது.
அகிலனை அந்த நெருப்பை கக்கும் கருஞ்சிறுத்தை கொன்று விடுமா? தமினா தன் கட்டுகளை அவிழ்த்துவிட்டு வந்து மீண்டும் அகிலனை கொன்று விடுவாளா? உயிர் புள்ளிகள் அனைத்தையும் இழந்த அகிலன் மீண்டும் எப்படி பிளானட் சைபர் கிரகத்தில் உயிர் வாழப் போகிறான்? எந்த நோக்கத்திற்காக அவன் பூமியிலிருந்து பிளானட் சைபர் கிரகத்திற்கு அனுப்பப்பட்டான்? இந்த கதையில் நடக்கவிருக்கும் அடுத்தடுத்த பரபரப்பான திருப்பங்களை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து கேளுங்கள். கிபி 2500.